மலை சரிவினால உயிரிழந்திருக்காங்க, வீடுகளை இழந்திருக்காங்க. அதை குறித்து ஒரு மணி நேரம் மௌனம் அஞ்சலியோடு. மழை பெய்து வருகிறது. இது வந்து நம்மளுடைய சராசரி மழையை விட 159 மில்லிமீட்டர் வந்து கூடுதலாக மழை பெய்துள்ளது. இந்த மழையானது நம்ம மானாவாரி நிலங்களுக்கு நல்ல உகந்ததாக இருந்தாலும் நெல் வந்து நம்ம மொத்தம் 1800 ஹெக்டேர் இந்த சாகுபடி செய்யப்பட்டுள்ளது இந்த சொர்ணவாரி பருவத்தில். அதில் 1200 ஹெக்டேர் வந்து அறுவடை பருவத்தில் உள்ளது. இதுவரை ஒரு 330 ஹெக்டேர் அளவுக்கு மழையினால் வந்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதை கணக்கெடுப்பு பணி வருவாய்த்துறையும் வேளாண்மை துறையும் இணைந்து நடைபெற்று வருகிறது. இதுக்கு அடுத்து வந்து பயிர்கள் வந்து நல்ல நிலையில் வந்து இருக்கிறது. மானாவாரி நிலங்களுக்கு வந்து உகந்ததாகவும் மானாவாரி பயிர்களுக்கு வந்து செழிவாகவும் இருக்கிறது. இது தொடர்ந்தாக போதிய விதைகள் நம்ம மாவட்டத்தில் வந்து அனைத்து வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் இருப்பு வைக்கப்பட்டு விநியோகப்பட்டு வருகிறது. விதைகள் வந்து தட்டுப்பாடு எதுவும் இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி ஃபெர்டிலைசர் உரங்கள் வந்து போதிய அளவு நம்ம தொடக்க வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் தனியார் கடைகளிலும் அனைத்து உரங்களும் இருப்பு வைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக நம்ம கோரிக்கை.
அனைவருக்கும் காலை வணக்கம். முதலில் குரல் விதை விதைத்த பின் நீர் பாய்ச்சி அதைவிட நன்மை தரும் பாதுகாத்தல் செய்ய வேண்டும் என்பதை வள்ளுவர் அந்த வழங்க வேண்டி செயற்பொறியாளர் வேளாண்மை பொறியியல் துறை 2024-25 ஆண்டு பவர் வீடர் கருவிக்கு நிதி ஒதுக்கீடு இலக்கிலான கண்காணிப்பு குழுவிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்பட்டது.
தாசில்தார் அன்னைக்கு கொஞ்சம் பாருங்க, ஏதாவது போயிட்டு
Madam. Yes ma'am.
Lalit Bhaskar, மாவட்ட குழு உறுப்பினர், பேரணாம்பட்டு வட்டாரம்.
பதில் வரல மேடம், இங்க
லலித் பாஸ்கர் வரல. சரி.
அக்கௌண்ட்ஸ் அதர் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த இபிக்கான காஸ்ட்டை பேக் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு இது சொன்னாங்க மேம். வீடியோ குடியாத்தம் வந்திருக்கு.
லோக்கல் பாடி பஞ்சாயத்துல தான் வருது இது.
பிரச்சனை மேடம், ஏரி வந்து தூர் வாராதனால ஏரி மேடாயிடுச்சு. கால் ஏரி வந்து ஏரி தூர் வாராதனால ஏரி வந்து மேடாயிடுச்சு. கால்வாய் வந்து பள்ளத்தில் இருக்கிறதுனால ஏரிக்கு நீர் போகாம ரிட்டர்ன் வந்து விவசாய நிலங்களில் வருது. அது போகிறதுக்கு மேட்டுக்கு போக முடியாமல் ரிட்டர்ன் வருது. அதையும் வரத்து கால்வாயும் தூர் வாரணும், ப்ளஸ் ஏரியையும் தூர் வாரணும்.
வஞ்சியூருக்கு கழிஞ்சூர்னு தண்ணி பாய்ச்சி அது பச்சை பசேல்னு நம்ம தஞ்சாவூர் மாதிரி இருந்தது வஞ்சியூர் கழிஞ்சூர்லாம். இப்போ போய் தண்ணி போதான்னு பாருங்க, அந்த காவாயில் தண்ணி போக முடியுமா? தரையோட போட்டால் அந்த செக் டேம் எதுக்கு அரசாங்கம்?
சொல்லுங்க பிடபிள்யூடி அவர்.
சேண்பாக்கத்தில் டைக் போட்டிருக்க மேடம். அங்கே வந்து இப்போ நமக்கு ஃப்ளட் பேங்க் கிடையாது, வந்து ப்ளைனாக இருக்கும் மேடம். ரிவரே வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து செக் டேம் போட்டிங்கன்னா உடச்சிட்டு எல்லாம் ஊர் விழுந்த தண்ணி.
ம்
ஸோ அந்த தண்ணி வர தண்ணி வந்து நம்ம வந்து ஒரு 8 மீட்ரு கீழே பூமி கடியில் டைக்கு போட்டு கீழே நம்ம அந்த அண்டர்
ம் வாட்டர் ரீசார்ஜ் ஆயிருக்கா பக்கத்துல சுத்தி?
ஸ்டோரேஜ் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஆயிடுச்சு.
இன்ஃபில்ட்ரேஷன் வெல்ஸ் எல்லாம் இருக்கு மேடம் சரௌண்டிங் கார்பரேஷனுக்கு வாட்டர்.
இப்போ பொய்களை கட்டிட்டு இருக்கு மேடம். பொய்களை வந்து அது நம்ம வேலையுமா இருக்குது, அது செக் டேம். அதில் வந்து மேலே சர்ஃபேஸில் தண்ணி கேட்கும்.
ம்.
அது மாதிரி நாங்கள் பிசிபிடி பார்த்து தான் மேடம் பண்ணுறோம்.
அது டெக்னிக்கலி அவங்க டிபார்ட்மெண்ட் துறை பார்த்துருக்குறாங்க, பார்த்து தான் அது போல பண்ணியிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. அவர் 5 பிளேஸ் சொல்றாருங்க, நீங்க ஒரு
பொய்களை செக் டேம்
மேடம் மொத்தம் ரெண்டு செக் டேம், கோவிந்தம்பாடியில் ஒரு செக் டேம் கட்டியிருக்கு மேடம், பாலாத்துல வந்து பொய்யில் ஒரு செக் டேம், இப்போ ஒரு பெட் டேம் வந்து இறையங்காட்டில் ஒரு பெட் டேம் ப்ரொபோசல் போயிட்டு இருக்கு.
லொகேஷன் தான் சொல்றீங்க.
ரெண்டு இடத்துல மட்டும்தான் தரைக்கீழ் தடுப்பணை மேடம், அது பேரு அதான் சார்.
ம்.
சேண்பாக்கம் ஒன்று, அரும்பருதி
அரும்பருதி ஒன்று. அங்கே வந்து நமக்கு வந்து பேங்க் இல்லை மேடம்.
நீங்க அதை தான் சொல்றீங்களா? அரும்பரதியும் சேண்பாக்கமும்
அதான் சொல்றேன் மேடம். ஏன்னா கொஞ்சம் 1 மீட்டர் உயரம்ன்றது ஒரு அரை மீட்டர் உயரம்னா மேலே போட்டால் தானே மேடம் தண்ணி தேங்கினா ரீச் ஆனால் தான் நிற்கும் தண்ணி.
அது அந்த ஸ்பெசிஃபிகேஷனால தான் தரைக்கு தடுப்பணை கட்டியிருக்கீங்க.
தடுப்பணை, தரவு தடுப்பணை
ஸோ அது என்ன ஸ்பெசிஃபிகேஷனோ அப்படிதானே கட்ட முடியும்.
அது வருங்காலத்தில் அந்த மாதிரி வேணாம் மேடம். அது வந்து பயன்படுத்த கண்டிப்பாக முடியாது மேடம். அதனால சொல்றேன், வருங்காலத்தில்
மெயின் கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜிங் தான் மேடம் மெயின். அது
மேடம், ஆலாங்குப்பத்தில் என்ன செக் டேம் கட்டியிருக்காங்க மேடம். பட் அங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஆலாங்குப்பத்தில் என்ன Check dam?
ஆலங்குப்பமும் டைக்கு தான் மேடம். இது
அதோட தரவு தடுப்பணை மேடம்.
அது நீங்க போய் பண்ணும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற விவசாயிகளையும் கூப்பிட்டு வச்சு அவங்களோட கருத்துக்கள் என்ன இருக்கோ அதையும் கொஞ்சம் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஏன் செய்ய முடியாதுன்றதை சொல்லிட்டு பண்ணீங்கன்னா பிரச்சனை
மேடம்
சரிங்க மேடம்,
இல்லை. இனிமே அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே மேடம்
சரிங்க.
அதில் தண்ணி வழிஞ்சு நிறைய சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்தில் அந்த கரை ஓரம் மரம் எதுனா பழம் விதை மரங்கள்லாம் கொஞ்சம் நட சொல்லுங்க மேடம். அதை நட்டால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அந்த பாதுகாப்பாக இருக்கும் மேடம்.
பண்ணிடலாமா? அது நிறைய டார்கெட் இருக்குங்க உங்களுக்கு.
இருக்கு மேடம். 1000 சம்திங் சம்திங்
ம் சார் அவங்களுக்கு ம்
மேடம் அவங்க போட்டு அங்கே ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பிளான் கேட்டு அடுத்து நம்ம 6 வழி சாலை போதும் மேடம்.
என்ன ரோடு எடுக்கல புரியல. ஆமா
அதுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க பிளான்ட் போட்டு அந்த ஸ்லாப்லாம் அறுத்துருந்தாங்க மேடம். அந்த ஸ்லாப்லாம் அந்த இடத்துல ரிமூவ் பண்ணாத அப்படியே விட்டு போட்டாங்க.
சரி,
அது ஒரு நான் ஒரு அதுக்கு பல காலமாக சொல்லுங்கிறேன்.
ஓகே.
அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணாதான் தண்ணியெல்லாம் கொஞ்சம் நேரம் பரவலாக எல்லா கண்ணும் போகாத கரெக்டாக போகும் மேடம்.
அது ஒரு பெட்டிஷனா கொடுங்க.
சரி மேடம், சரி, thanks.
ஏர் ஓட்டுக்கு 8,000மோ, நடவு கூலி 8,000மோ, உர செலவு 4,000மோ, மருந்தடித்த கூலி 3,000மோ, எங்களுக்கு வந்து 30,000 ஒரு ஏக்கருக்கு விவசாயம் பண்றதுக்கு ஒவ்வொரு விவசாய குடும்பத்திற்கும் ஒரு ஏக்கர் நெல்மணி பண்றதுக்கு 30,000 செலவு நம்ம ஆகுது. எங்களுக்கு அரசு வந்து இந்த நாங்க செய்த நஷ்டப்பட்ட கூலியை மட்டும்தான் கேட்கின்றோம். எங்களுக்கு இந்த மழை நிவாரணத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு 30,000 வீதம் எங்களுக்கு இழப்பீடு பெற்றுத்தர மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து அந்தந்த விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 நிவாரணம் பெற்று தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உழவில்லை என்றால் உழவனுக்கு உயிர் இல்லை, உழவன் உழவு செய்யவில்லை என்றால் எறும்பு முதல் எண்ணற்ற ஜீவராசிகள் வறண்டு விடுவார்கள். இதை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு இழப்பீடு 30,000 பெற்றே தந்தே தீர வேண்டும். ஏன்னா நாங்கள் அந்த கட்டாயத்தில் இருக்கின்றோம். இன்னொன்னு, இந்த மாவட்டத்துக்குட்பட்ட நெல்கள் மணிகளை மட்டும் பரிந்துரைக்கப்பட வேண்டும் மாவட்ட நிர்வாகம். ஏனென்றால் இந்த மகேந்திரான்ற ஒரு ரகத்தை கொடுத்து இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் எல்லாம் வந்து இந்த மகேந்திரா என்ற ஒரு நெல்லை நட்டு அது வந்து நல்ல கொலை ஒரு நேர தருணத்தில் மேலே வந்து மழை பெய்து அந்த தாங்க முடியாத காரணத்தால் அனைத்து பயிர்களும் வந்து பாதிக்கப்பட்டு இன்னைக்கு 1000 ஏக்கர் பயிர் செய்த விவசாயிகள் எல்லாம் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளாண்மை துறை தகுந்த விதைகளை இல்லை என்றால் அவர்களுக்கு முதல்ல வந்து இந்த மாவட்டத்துக்கு என்ன விதை இருக்குமோ அந்த விதையை வந்து அரசு பரிந்துரைப்படி எங்களுக்கு வந்து இந்த உரை கடவுளை வந்து விதைகளை வழங்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஐயா, எங்களுக்கு வேளாண்மை துறையில மேடம்
இவங்கெல்லாம் விதை இல்லைன்னு சொல்லிருக்காங்களா அவங்க கேட்டு?
விதை இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப மழையில பாதிக்கப்பட்ட பயிர் மட்டுமே வந்து மகேந்திரா ரகமாக இருக்கின்ற நெல்கள் மட்டும்தான்.
இல்ல இல்ல, இது வந்து தனிப்பட்ட விவசாயிகள் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப அதை நட்டிருக்காங்க.
ஏன்னா அது வந்து தாக்கு பிடிக்கல மேடம், நட்டுருக்காங்க மேடம்.
யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி மகேந்திரா நடுங்கன்னு சொல்ல முடியாது.
நான் மகேந்திரா இல்ல மேடம், அதாவது இதனுடைய தட்பவெப்ப தகுந்த மாதிரி நெல் பயிர்கள் இல்லையே அப்படின்றதான் எங்களுடைய வேதனை. இந்த மாவட்டத்துக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம உரக்கடங்களை எல்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு நீங்க ஒரு மீட்டிங் பண்ணுங்க மேடம். இந்த மாவட்டத்துல இந்த விவசாயிகள் வந்து இந்த நெல்மணிகளை வந்து இந்த பருவத்துல இந்த நெல் இந்த விளையுது, ஆனா அது தாங்குற சக்தி இல்லை அந்த பயிருக்கு. நம்ம அரசாங்கம்
அவேர்னஸ் மீட்டிங் போடுங்க ரெகுலரா. நீங்க இதுதான்.
சார், இப்போ வந்து மகேந்திரா MPR 606 என்ற வெரைட்டி வந்து தனியார் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு பிரபலமாயிருக்கு. ஒரே காரணம் வந்து நல்ல ரேட்டு போகுதுன்றதுனால. அதனால விவசாயிங்க வந்து விரும்பி வாங்குறாங்க. ஆனா வந்து அரசாங்க டெப்போ நம்ம விநியோகப்படுவதில்லை. காரணம் என்னன்னா பிரைவேட் சீடு. அது நம்ம கிட்ட வந்து கோ 51, கோ 55, RNR, improve white Ponni, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்கு. இது நீங்க தேர்ந்தெடுத்து செய்யலாம். ஆனா மகேந்திரா வந்து அது சசட்டபிள். கொஞ்சம் வந்து மழை பெஞ்சாவே என்னன்னா கதிர் வந்து அது ரொம்ப வெயிட்டா இருக்கும், அதனுடைய ஈல்டும் அதிகமா இருக்கும். அதனால என்ன ஆகும்னா அந்த கதிர் வந்து பளு தாங்காம கொஞ்சம் மழை பெஞ்சா டக்குன்னு சாஞ்சிடும். சாஞ்சோடனே அது ஈரமா ஏதோ படும் போது உடனே வந்து ஜெர்மினேட் ஆகிடும். அது இன்செக்ட் ஜெர்மினேஷன் வாங்க. சில ரகங்கள்லாம் வந்து கோ 55 அதெல்லாம் வந்து விழுந்த உடனே மூணாவது நாளே முளைக்காது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-14 நாள் டார்மன்சி பீரியட் இருக்கு. ஆனா இந்த ரகம் வந்து பட்ட உடனே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதில் வந்து 2 நெகட்டிவ் பாயிண்ட் அந்த வெரைட்டியில இருக்கு. ஆனா ஒரே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இந்த சன்ன ரகம் மெயின், அது ஃபைன் ரைஸ் வெரைட்டி நிறுவனத்தை வச்சு நம்ம இந்த கோரிக்கையை நம்ம வைப்போம். அது
எங்களுக்கு இழப்பீடு அரசாங்கமும் தரணும், மகேந்திரா நிறுவனமும் எங்களுக்கு இழப்பீடு வாங்கி கொடுங்க சார்.
அரசாங்கம் சார்,
நான் வந்து எங்களால முடியல. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு தெரியும் விவசாயிங்க 30,000 செலவினம் ஆகுது.
சரி சார், அது புளியந்தரல.
அதனால அந்த ஒரு நல்ல இதையும் செய்யுங்க மேடம். எங்களுக்கு உங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை மேடம், எங்களுக்கு வந்து பாருங்க. அன்னைக்கு வந்து நீங்க நான் உங்களை தொடர்பு பண்ண போன அவுட் ஆஃப் நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு விவசாயிய இழப்பீடுன்றது வருத்தத்துக்குரியது. இதை வந்து இதுல இருந்து விடுபட செய்யணும். விவசாயிகள் அனைவரும் ஒரு மாதிரி பார்க்கணும். ஏன்னா பென்ஷன் வாங்குற விவசாயி வந்து விவசாயம் பண்ண முடியும். மருந்து மாத்திரைக்கு இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போனாவே 5,000 10,000 ஆயிடுச்சு மேடம். ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இழப்பீடுகள்ன்றது வருத்தத்துக்குரியது. அதை உடனடியாக அதை நீக்கணும். இன்னொன்னு வந்து இந்த தோட்டக்கலை துறை மூலியமாக கொடுக்கின்ற விதைகள் தரமுள்ள விதைகளாக கொடுக்கணும். ஏன்னா நடவு பருவத்தில் வந்து விதைகள் வந்து தோட்டக்கலை துறை மூலியமா கொடுக்கின்ற
ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தா சொல்லுங்க.
தமிழ் ஏற்கனவே நான் தக்காளி செடியை தான் வச்சுட்டு மேடம், அந்த மாதிரி விதைகள் எல்லாம் கொடுக்க கூடாதுன்ட்டு.
யார் தோட்டக்கலையில யார் வந்திருக்கீங்க?
மேடம் வணக்கம் மேடம். மேடம், இப்போ நம்மளுடைய ஃபார்மில் போட்டு டெஸ்ட் பண்ணிட்டு தான் மேடம் இப்போ சீட்லிங் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். டிபார்ட்மெண்ட் மூலமாக கொடுக்குறது எல்லாமே.
இல்ல, அவருக்கு ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட் இருக்கு, என்னன்னு அட்ரஸ் பண்ணுங்க.
Okay madam.
சரியா?
அப்புறம் இன்னொன்னு மேடம், மேலரசல் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பள்ளிகள்ல வந்து கழிவறை இல்லை மேடம். பள்ளியில விவசாயிகள் பசங்க, நாங்க ஏழை விவசாயிங்க, எங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் அரசு பள்ளியில தான் படிக்க வைக்கிறோம். அதுக்கு வந்து கழிவறை இல்லை வனாந்தங்கல் பள்ளியில, அதுக்கு டீச்சரும் இல்லை, 3 பேர் இருக்காங்க, 8வது வரையும் இருக்கு.
நடவடிக்கை என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறோம்.
மேடம் வீடியோ பேசுறேன் மேடம்.
பெரும் பெரும் சொல்லுங்க.
சார், இப்போ அது சர்வேல மலெல்லாம் ஒத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சர்வே
ஏரிக்கை இருக்கு. இப்போ என் பேரணம்பட்டில வந்து கௌராப்பட்டி ஏரி சொல்றேன். அந்த ஏரி கரையிலே அந்த சீம கருவேலம் அதிகமாக இருந்ததுனால பன்னிங்க பூராவும் காட்டு பன்னிங்க அதிலே வந்து புகலிடமாக இருந்து விளைநிலங்களுக்கு வருதுங்க.
ம் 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 கௌராப்பட்டு ஏரி பிடிஓ கௌராப்பேட்டை
கௌராப்பேட்டை
மேடம் அதுதான் மேடம்.
பாருங்க. Okay okay.
மாம்பழ தொழிற்சாலைக்கு மேடம் சொன்னாங்க, தனிப்பட்ட நபர் கூட வந்து மானியம் கொடுக்குறோம், அதை செய்யலான்ட்டு.
ம்
நம்ம மாவட்டத்தில் இருக்கிறவங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் ஆந்திராவில் போய் அந்த மாம்பழ கூழ் தொழிற்சாலையை வச்சுன்னு இருக்காங்க.
அவங்க வந்து இங்கிருந்து போய் தான் அங்கே வச்சிருக்காங்க சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திராவில் கொடுக்கக்கூடிய சலுகைகள் வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கல. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அந்த சலுகைகளை கொடுத்தா இங்கே வந்து அந்த மாம்பழ கூழ் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கான வழிவகை இருக்குதுன்றாங்க.
ம்
அந்த முதலாளிகளை தான் இவங்க அழைச்சி பேசி அவங்களுக்கான வந்து சலுகைகளை கொடுத்தா அந்த மாம்பழ கூழ் தொழிற்சாலை நம்ம மாவட்டத்திலே
ம் அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸ் இருந்தா போதுங்க. நம்ம டிஐசி இருக்காங்க இல்லையா, அவங்களே லோன்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய லோன் டைப் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன என்ன அதுல உங்களுக்கு வேணும்?
மெயினா மின்சாரம்.
100% மானியத்தோட
அப்படி அவங்களுக்கு அது மாதிரி அந்த சலுகையும் கொடுத்தா இங்கே அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு அது அவங்களதான் மேடம் தெரியும்.
என்ன மாதிரி சலுகை கொடுக்குறாங்க,
அதை வந்து நம்ம
அது என்னன்னு ஸ்டடி பண்ணுங்கம்மா.
அதை பல முறை நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து அந்த சலுகையினால் தான் நம்ம மாவட்டத்தில் இருக்கிறவங்க தான் போய் அங்கே ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து இல்லை, நாங்கள் வந்து இந்த பஸ் நிலையத்தில் இருக்கிற பஸ் நிலையத்தை விட்டது நாங்கள் பெரிய தவறுங்க. அது அந்த பஸ் நிலையத்தில் இருந்தது அந்த கூழ் தொழிற்சாலை. அது வந்து நிர்வாக கோளாறு காரணமாக அது மூடிட்டாங்க. மூடிட்டு அது பஸ் நிலையம் ஆக்கிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல அதிகமான மாம்பழம் விளையக்கூடிய நம்ம மாவட்டத்தில்
அந்த ஆண்டர்பிரினர்ஸ் அவர் சொன்ன மாதிரி கூப்பிட்டு பேசுங்க, என்ன மாதிரி அங்க ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறாங்கன்றது பார்க்கலாம். நம்ம துறை மூலமா ஏதாவது அவங்களுக்கு வந்து சலுகைகள் பெற்றுக் கொடுக்க முடியுமான்றத எழுதலாம். இந்த மாதிரி அங்க கொடுக்குறாங்க, இங்கேயும் கொடுத்தா.
அலுவலர் போயிட்டாங்க. தொடர்ந்து வந்து யானை வந்துட்டே இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளி தான் என்ன? வனவிலங்கு தொந்தரவுகள் காட்டுப்பன்னிலிருந்து எல்லாமே குரங்குலேருந்து எல்லாமே. இதை வந்து நம்ம வந்து பல ஆண்டு காலமா நம்ம பேசிதான் இருக்கிறோமே தவிர இதுக்கு வந்து ஒரு சதவீதம் கூட தீர்வு நடந்த மாதிரியே தெரியல. இப்போ வனவிலங்குகள் வெளியே வர்றதுக்கு முக்கியமான காரணம் வனவிலங்கு வன பகுதியில் வந்து வனவிலங்குகளுக்கு தேவையான உணவு இல்லை. இது வரைக்கும் அதுக்கான ஏற்பாடு என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கள
ரேஞ்சர் இருக்கீங்களா? பேர்னா
ரேஞ்சு இப்போ ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம் மேம். யானை வெளியே வராமல் இருக்கிறதுக்கு முடியும் அப்படின்றதால இந்த சோலார் ஃபென்ஸு இபிடி கொஞ்சம் அகலப்படுத்துறது அதுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ரொபோசல் அனுப்பியிருக்கு மேம். பேர்னமெண்ட் சைடு வந்து கிராசஸ் போட்டிருக்காங்க உள்ள, பெல்லட்டபிள் கிராசஸ் உள்ளே போட்டு கொஞ்சம் வெளியே வராத மாதிரி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க மேம். உள்ளவே வந்து பெர்குலேஷன் பாண்டு நம்ம வாட்டர் ட்ரப்பெல்லாம் கட்டி மான் கூட்டெல்லாம் கட்டி உள்ளவே வந்து தண்ணி வாட்டர் ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ண வரைக்கும் பண்ணியிருக்கு மேம். ஃபர்தராக
குடியாத்தம் பகுதியில் அதிகமா வந்து விளைநிலத்துல வந்து சேதம் பண்ற ஒரு நிகழ்வுலாம் இருக்கு. நம்ம விரைந்து வந்து அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும், ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்து ஆகணும். நானும் டிஎஃப்ஓ சார்கிட்ட பேசுறேன்.
சரி
உணவுக்காக தான் அது வெளியே வருது. தண்ணிக்காகவும் வருது, உணவுக்காகவும் வருது.
உணவுக்கு என்ன ஏற்பாடு பண்ணீங்கம்மா?
உணவுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க இது வரைக்கும்?
மேம், இப்போ உள்ளே வந்து பேர்னரி நட்டிருக்கு மேம். அது வந்து அதோட உணவுக்கும் ப்ளஸ் வந்து நம்ம பழம் மரம் எல்லாமே சேர்த்து உள்ள நட்டிருக்கு மேம். இப்போ லாஸ்ட் இயர் நட்டிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல அது பெருசாச்சுன்னா கொஞ்சம் வெளியே வந்து கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
இல்ல எஃபெக்டிவா
கட்டி இருக்கிறோம், அங்க புஷ்ப விட்டு வர்றோம் இன்னும் 10 வருஷமா சொல்லுகிறாங்க. இது வரைக்கும் ஒரு குரங்கு கூட பிடிச்சிருந்தா அந்த குரங்கு பிடிச்சி அது வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணி அதை எடுத்து விடுங்க. ஆந்திராவில் தான் செய்யறாங்க. ஆந்திராவில் நாங்கள் பல பல 10 வருஷமா சொல்லியிருக்கிறோம். 10 வருஷத்துக்கு முன்னே ஆந்திராவில் வந்து கருத்தடை செய்யறாங்க குரங்குக்கு. இது வந்து இனவருத்தி அதிகமாகவே இருக்குதுங்க.
என்ன பண்ணிருக்கீங்க குடியாத்தம்லே சொல்லுங்க.
சொன்ன மாதிரி நான் வந்து தண்ணி சாம்பிள் எடுத்து சொல்லி பல மாசமா சொல்லியிருக்கேங்க. நம்ம மாவட்ட, அதாவது நம்ம பாலாறு எங்க உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துல இப்போ நானும் போயிருக்கிறேன், நானும் பார்த்துருக்கிறேன். அங்க வந்து அமிர்தம் மாதிரி இருக்குதுங்க தண்ணிங்க. இங்க வர்ற வழிக்கெல்லாம் வந்து மனுஷனே காலில் நனைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த வந்து கிரீவன்ஸில் ஆகட்டும் ஏதோ பல கட்ட போராட்டங்கள் 50 வருஷமா நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய பலன் வந்து ஒரு 10% ஒரு 20% பலன் அடைஞ்சிருந்தா கூட ஒரு திருப்தியா இருக்கும். இதுக்காக ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி எப்ளண்ட் கட்டி எல்லாம் பண்ணி எந்த விதமான பலனுமே இல்லைன்னும் போது ரொம்ப வேதனைக்கூடிய விஷயம். இது அதிகாரிங்க நினைச்சாங்கன்னா 100% அந்த தண்ணியை வெளியே வர விட்டாத பண்ணலாம், 100% தண்ணி சுத்திகரிப்பு பண்ணலாம்.
வயலேஷன் இருந்தா பாருங்களேங்க, எந்த பகுதியில இருக்கு அந்த மாதிரி எஃப்ளூயன்ட்.
இல்லை இல்லை இல்லைங்க மேடம், ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. ஸோ அதை தவிர வேற எந்த இண்டஸ்ட்ரியும் அங்கே தண்ணி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க மேடம்.
குடியாத்தி ஏரி பாருங்க சார், குடியாத்தி ஏரி வந்து அவுட் ஆகிற தண்ணி பசுமையாகுது, கண்ணில் பார்த்தாவே தெரியுது.
குடியாத்தம்
அதை வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியது கூட கிடையாதுங்க. அந்த ஏரியில்
இல்லை, அதுதான்
சார் வயலேஷன்ஸ் இருந்தா நடவடிக்கை எடுங்க, போயிட்டு வந்து
விடுறாங்க, அந்த ஏரியில் வர தண்ணி பசுமையா வருது.
கண்டிப்பாக மேடம்.
பாருங்க. ஏன்னா வாட்டர் பாடிஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா நமக்கு இன்னைக்கு.
இல்லை, ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு இருக்கேன், சாம்பிள் கலெக்ட்.
வாட்டர் சோர்ஸ் தானே நமக்கு இப்போ.
நம்ம மாவட்டத்திலே நீர், நிலம், காற்று மூணுமே மாசாகி போச்சுங்க.
கண்டிப்பாக மேடம்.
சரி பார்க்க சொல்றேன். இந்த சாம்பிள் எடுத்திருக்கீங்க இல்லையா இப்போ?
Yes madam, yes.